ஆண்டவருடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தையை இரவும் பகலும் எப்பொழுதும் அவரை தியானித்து கொண்டே இருந்து, அவருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டே இருந்து அதை நாம் கடைபிடிக்கும் போது அது நம் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கிறது. இரவும் பகலும் அவரிடத்தில் ஓயாமல் ஜெபிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அந்த ஜெபத்திற்கு தேவன் பதிலளிக்கிறேன் என்று சொல்லுகிறார். விரைவிலே நான் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரவும் பகலும் அவர் சமூகத்தில் ஓயாமல் இருந்து ஆராதித்து கொண்டிருந்த பெண்ணுக்கு அவர் அற்புதம் செய்தார். அவர் இரவும் பகலும் செய்கிற காரியத்திற்கு நிச்சயமாக பதிலளிக்கிறவராக இருக்கிறார். அதனால் நீங்கள் எதை செய்தாலும், ஜெபித்தாலும், துதித்தாலும், வேதம் வாசித்தாலும், தியானித்தாலும் இரவும் பகலும் ஓயாமல் அவருடைய பாதத்தை அண்டிக் கொள்ளுங்கள். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்று பற்றி கொள்ளுங்கள். அப்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.